ஹாய் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பன் தேவாவின் இனிய வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக ரஹ்மான் இசையில் spb அவர்கள் பாடிய ஒரு அருமையான சோக பாடல் roja என்ற திரைப்படத்திலிருந்து உங்களுக்காக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
kathal rojave எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. kathal rojave எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான். என்னானதோ ஏதானதோ சொல் சொல். kathal rojave எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. தென்றல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் தேகம் பார்த்த ஞாபகம், வெள்ளி ஓடை பேசினால் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டும் சேர்கையில் மோகம் கொண்ட ஞாபகம், வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே. முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல். kathal rojave எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான். என்னானதோ ஏதானதோ சொல் சொல். வீசுகின்ற தென்றலே வேலை இல்லை நின்று போ, பேசுகின்ற வெண்ணிலா பெண்மை இல்லை ஓய்ந்து போ. பூ வளர்த்த தோட்டமே கூந்தலில்லை தீர்ந்து போ, பூமி பார்க்கும் வானமே புள்ளியாக தேய்ந்து போ. பாவை இல்லை பாவை தேவை என்ன தேவை, ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல். kathal rojave எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.